திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் பதிமூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அண்ணாமலையாருக்கு அரோகரா. முன்னுரை. கார்த்திகை மாதம் அற்புதமான மாதம். தமிழ் மாதங்களில் எட்டாவதாக வருகின்ற மாதம். நாம் எட்ட வேண்டிய இலக்கு எது என்பதை காட்டும் மாதம். வழிகாட்டும் மாதமாக இருப்பதால் தான் விளக்கு ஏற்றி கொண்டாடுகின்றோம். விளக்குதானே வழிகாட்டும். அக இருள் புற இருள் இரண்டையும் நீக்கி ஆன்மீக வழியை காட்டும் அற்புதமான இந்த கார்த்திகை மாதத்தின் மிக சிறப்பான பண்டிகை தான் கார்த்திகை தீபத் திருநாள். இந்த கார்த்திகை தீபத் திருநாள் எதற்காக கொண்டாடப்படுகின்றது? திருவண்ணாமலையில் மட்டும் இது சிறப்பாக கொண்டாடப்படுவது ஏன்? அந்த தலத்தின் முக்கியத்துவம் என்ன? கார்த்திகை தீபம் சைவர்களுக்கு மட்டுமே உரிய பண்டிகையா? வைணவர்களும் கொண்டாடுகிறார்களா? பெயர் காரணம். கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களை கொண்டு அதிகளவு மழை பொழியும் கார்காலம் ஆகும். காந்தாள் பூக்கள் அதிகம் மலரும் மாதம். ஆதலால் இம்மாதம் கார்த்திகை என பெயர் பெற்றது. கார்த்திகை தீபம் கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. இவ்விழா திருக்கார்த்திகை என்றும் தீபத் திருவிழா என்றும் சிறப்பிக்கப்படுகிறது. கடும் தவம் மேற்கொண்ட அன்னை பார்வதி தேவி கார்த்திகை மாத கார்த்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி நாளில்தான் இறைவனது இடப்பாகத்தை பெற்றாள். அப்படி ஈசன் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தந்த தலம் திருவண்ணாமலை என்கிறது அருணாச்சல புராணம். வேறு காரணங்கள். இந்த நாள் ஜோதி பிளம்பாய் சிவபெருமான் காட்சியளித்த நாளாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களின் நினைவாகவும் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. மகாபலி சக்கரவர்த்தி ஆணவத்தால் உடலில் பெற்ற புண்கள் குணமாக நெய் தீபம் ஏற்றி வந்தார். கார்த்திகை தீபத்தன்று நெய் தீபம் ஏற்றிய போது மகாபலியின் புண்கள் குணமாகின. அது முதல் திரு கார்த்திகை அன்று தீபம் ஏற்றும் வழக்கம் ஏற்பட்டதாகவும் கருதப்படுகிறது. கார்த்திகை மாதத்தின் முப்பது நாட்களிலும் அதிகாலையில் நீராடி சிவவிஷ்ணு பூஜைகள் மற்றும் தீபதானம் செய்து வீட்டின் எல்லா இடங்களிலும் தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபட்டால் குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும் என்று புராணங்கள் விளக்குகின்றன. கார்த்திகை மாதம் தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய மூன்று தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். அன்று உபவாசம் இருந்து மாலை கார்த்திகை தீபம் ஏற்றிய பின் உணவருந்த வேண்டும். சுவாமிக்கு நிவேதனமாக கார்த்திகை பொறி படைக்க வேண்டும். தூய்மையுடைய நற்பொறியும் நெங்கையும், அதாவது தேங்காய் வெல்லத்தையும் கலந்து பொறி உருண்டையாக செய்து திரு கார்த்திகை தீபத்தன்று இறைவனுக்கு நிவேதனம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறது மயூர கஷேத்திர புராணம். இந்த ஆண்டின் வானியல் சிறப்பு. ஜோதிட ரீதியாக பார்த்தால் சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கும் மாதம்தான் கார்த்திகை மாதம். சூரியனின் கதியை இரண்டு விதமாக சொல்லலாம். சித்திரை மாதத்தில் உச்சமடையும் சூரியன் ஐப்பசி மாதத்தில் தன் பலம் இழந்து நீசமாகி மறுபடியும் ஆரோகண தசையில் உச்சத்தை நோக்கி செய்யும் பயணத்தின் முதல் மாதம் கார்த்திகை மாதம். சுருக்கமாக சொன்னால் சூரியன் பலவீனம் நீங்கிய மாதம் என்று இந்த மாதத்தை சொல்லலாம். இதே ராசியில் சூரியனிடமிருந்து ஒளிபெறும் சந்திரன் இந்த ராசியில் நீசமடைகிறார். அந்த சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமாக தம்முடைய நீசகதி நீங்கி ரிஷப ராசியில் உச்சம் பெறுகின்றார். அந்த உச்சத்திற்கு காரணமாக சூரியன் இருக்கிறார். சூரியன் தன் பலவீனம் நீங்கி சந்திரனுக்கு தன் ஒளியால் உச்சம் தரும் பௌர்ணமியில்தான் கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுகின்றது. கார்த்திகையின் கிரக யோகங்கள். இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருநாள் ஜோதிட இயல் ரீதியாகவும் சிறப்பு பெறுகிறது. இதைவிட சிறப்பு அன்றைய தினம் பிரதோஷமாக இருக்கின்றது. அது மட்டுமின்றி குருவோடு சந்திரன் இணைந்து கஜகேசரி யோகம் அமைந்த நாளாக விளங்குகின்றது. எந்த விருச்சிக ராசியில் இந்த நிகழ்வு நடைபெறுகின்றதோ அந்த ராசிக்குரிய செவ்வாய் விருச்சிக ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்தில் அமைந்திருப்பதும் மற்றொரு சுப கிரகமான சுக்கிரனால் பார்க்கப்படுவதும் இந்த ஆண்டுக்கான மகத்தான சிறப்பு. இந்த நிலையில் கார்த்திகை தீபத்தை ஏற்றி பிரார்த்தனை செய்தால் நாம் விரும்பிய எண்ணங்கள் பூர்த்தியாகும். சொக்கப்பனை தரும் ஒளி. அதோடு சக உயிர்களின் நன்மைக்காக சொக்கப்பனை கொளுத்தும் வழக்கமும் வந்தது. உலக உயிரினங்கள் அனைத்துக்காகவும் மோட்ச தீபம் ஏற்றும் தினம் இது. உலக நன்மை வேண்டி தீபமேற்றி வணங்குவது நம் மரபு. கார்த்திகை என்றாலே ஒளி என்று பொருள். கார்த்திகை தீபத்திற்கு இன்னொரு காரணமும் உண்டு. நான்முகன் தனது மனைவியான சரஸ்வதி தேவியை விட்டுவிட்டு தான் மட்டும் யாகம் ஒன்றை நடத்தினார். மனைவி இருக்கும் போது வைதிக காரியங்களை தனித்து செய்யக்கூடாது. தனது கணவன் தன்னை புறக்கணித்ததை எண்ணி கோபம் கொண்ட சரஸ்வதி யாகத்திற்கு தடையாக உலகெங்கும் இருளை பரவ செய்தாள். யாகம் தடைப்பட்டது. நான்முகன் செய்வதறியாது திகைத்தார். தனது தந்தையான திருமாலிடம் சென்று முறையிட்டார். ஜோதி வடிவாய் தோன்றிய பெருமாள். அன்று கார்த்திகை மாத பௌர்ணமி தினம் திருமாலுடனே தானே ஒரு ஜோதி பிழம்பாக உருமாறி நின்றார். அந்த பிரகாசத்தில் உலகமே ஒளிர்ந்தது. யாகம் நல்லபடி நிறைவேறியது. இந்த சம்பவம் நடந்தது காஞ்சிபுரத்தில் உள்ள தூப்பல் திருத்தலத்தில். இத்தலத்தில் விளக்கொளி பெருமாள் என்னும் திருநாமத்தோடு தீப பிரகாசராய் சேவை சாதிக்கிறார். சொல்லில் அடங்கா ரகசியம் இந்த மண்ணுக்கு உண்டு. சில ஊர்களில் ஓரிரு இடங்கள் விசேஷமாக இருக்கும். ஊரே விசேஷம் என்றால் அது திருவண்ணாமலைதான். தொட்ட இடங்களும் கால்பட்ட இடங்களும் கதைகள் பல சொல்லும். திருவண்ணாமலை பல மகான்களை கவர்ந்த காந்தமலையாய் காட்சியளிக்கிறது. அருணகிரிநாதர், ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள், யோகி ராம் சுரத்குமார் என்று பல ஞானிகள் இங்கே வந்து அண்ணாமலையாரின் அடிவாரத்தில் அமைதி பெற்றனர், ஞானம் பெற்றனர். கூர்மப்பாறை, மயிலாடும் பாறை, வழுக்குப்பாறை ஆகிய பாறைகளுடனும் அல்லி சுனை, அரளி சுனை, ஆலமர அத்திமர சுனைகளுடனும் அமைந்துள்ளது. பார்த்தாலே பரவசம், நினைத்தாலே முக்தி. திருவண்ணாமலை புவியியல் கூற்றுப்படி கடல் மட்டத்திற்கு மேல் இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரத்தில் இதன் சிகரம் இருக்கிறது. இதன் கிழக்கு முகப்பு பகுதி எழுநூற்றி பதினெட்டு ஏக்கர் பரப்பளவு உடையது. மலையை சுற்றி எட்டு சிவலிங்க கோவில்கள் உள்ளன. ஒரே மலையில் ஏராளமான சிகரங்கள் அடங்கிய சுயம்பு வனமலை. கிழக்கு பாகத்திலிருந்து பார்த்தால் மலை ஏகலிங்கமாக தெரியும். சற்று தள்ளி நின்று பார்த்தால் சிவசக்தி சொரூபமாக இரண்டாக தெரியும். மேற்கு திக்கிலிருந்து பார்த்தால் மூன்று சிகரங்களை பார்க்கலாம். சற்று தூரம் நடந்து திரும்பி பார்த்தால் ஈசனின் பஞ்சமுகங்கள் போல் தெரியும். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, தில்லையை தரிசித்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, ஆனால் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி தரும் தலமாகும். தீமிதி நடக்கும் சிவன் கோவில் திருவண்ணாமலை திருக்கோவிலில் இறைவனுடன் சரிபாதியாக அம்பிகை உண்ணாமலை அம்மன் என்னும் அபித குஜாம்பாள் என்ற பெயரிலும் காட்சியளிக்கின்றார். அம்மனுக்கு தனி சன்னதி உள்ளது. அம்பாள் சன்னதி முன்பு பெரிய மண்டபம் உள்ளது. அங்கு சிலை வடிவில் சித்திரகுப்தரும் கொடிக்கம்பம், நந்தி நவக்கிரக சன்னதி ஆகியவையும் உள்ளன. உண்ணாமலை அம்மன் நின்ற திருக்கோல நாயகியாய் அருள் பாலிக்கின்றார். அழகுக்கெல்லாம் அழகாக காட்சி தருகின்றார். அங்கு முன்மண்டப தூண்களில் அஷ்டலட்சுமிகளை தரிசிக்கலாம். அம்பிகையின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் இது அருணை சக்தி பீடமாக திகழ்கிறது. ஈசனும் ஈஸ்வரியும் வேறு இல்லை என்று இறைவன் இங்கு உணர்த்துகிறார். இறைவனின் இளப்பாகம் பெற அம்பிகை கிரிவலம் வந்து தவம் செய்ததால் இங்கு பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடி பூரத்தன்று மாலை கோவிலின் உள்ளேயே உண்ணாமலை அம்மன் சன்னதி முன்பு தீமிதி விழா நடைபெறுவது சிறப்பு. மலையே சிவம், சிவமே மலை. திருவண்ணாமலையில் மலையே சிவபெருமானாக கருதப்படுகிறது. எனவே கோவிலில் இறைவனை வலம் வருதலை போல மலையை வலம் வரும் வழமை இங்குள்ளது. இதனை கிரிவலம் என்பர். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்து இங்கு வந்து விடிய விடிய மலைவலம் வருகின்றனர். மலையை சுற்ற சுற்ற செய்த வினையின் சுற்று குறைந்து மனம் சாந்தமடைகிறது. மலையை சுற்றி வர இரு வழிகள் உள்ளன. மலையை ஒட்டி செல்லும் வழிப்பாறைகள் முட்கள் மிகுந்த கடின பாதையாக இருந்தது. இப்போது அது எளிதாகியுள்ளது. மக்கள் வலம் வரும் பாதையில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், வருணலிங்கம் மற்றும் ஈசான்யலிங்கம் என எட்டு லிங்கங்களும் தரிசிக்கலாம். வழியில் ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்களை, பதினாறு விநாயகர் கோவில்கள், ஏழு முருகன் கோவில்கள், ஆதி காமாட்சி அம்மன் என மொத்தம் தொண்ணூத்தி ஒன்பது கோயில்கள் உள்ளன. மூன்று முக்கியமான முருகன் சன்னதிகள். திருப்புகழ் பாடிய அருணகிரியாரின் வாழ்வோடு தொடர்புடைய தலம் திருவண்ணாமலை. அவர் வாழ்வை திருத்தி அருளாளராக மாற்றம் செய்த தலமும் இதுவே. இங்குள்ள மூன்று முருகன் சன்னதிகளிலும் இவர் வாழ்வின் நிகழ்வுகளை காணலாம். அருணகிரி தனது தமக்கை ஏதோ கூறியமையால் கோவிலில் உள்ள வல்லாள கோபுரத்தின் மீது ஏறி கீழே குதித்து உயிரை விட முயன்றபோது முருகன் தடுத்தாட்கொண்டு திருப்புகழ் பாட வைத்துள்ளார். அவர் கோபுரத்து ஐயனார் என்ற பெயரில் கோபுரம் அருகிலேயே உள்ளார். பிச்சை இளையனார் சன்னதி கிளிகோபுரம் அருகே உள்ளது. அருணகிரியுடன் சவால் விட்டான் சம்பந்தாண்டான். அதற்காக முருகன் அருணகிரிக்கு கம்பத்தில் காட்சி தந்தார். இவர்தான் கம்பத்திளையானர் என்ற பெயரில் வளைகாப்பு மண்டபத்தில் காட்சி தருகிறார். கார்த்திகை பௌர்ணமி பன்னிரண்டு மாத பௌர்ணமிகளிலேயே கார்த்திகை பௌர்ணமியில்தான் கார்த்திகை தீபம் நடைபெறுகிறது. ஆனந்த ஜோதியாய் அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் இறைவன் காட்சி தரும் விழா தீபத் திருவிழா. கார்த்திகை தீப பிரமோற்சவ திருவிழா பத்து நாட்கள் நடைபெறுகிறது. இதில் பத்து நாட்களும் உற்சவர்களின் ஊர்வலங்களும் மூன்று நாள் தெப்ப திருவிழாவும் அதனை அடுத்து சண்டிகேஸ்வரர் உற்சவமும் நடைபெறுகிறது. கார்த்திகை தீபத்தன்று மலையில் ஏற்றப்படும் தீபத்தால் திருவண்ணாமலை ஒளிரும். திருவண்ணாமலை தலத்தில் தீப தரிசனம் செய்பவர்கள் முக்தி அடைவார்கள் என்று அருணாச்சல புராணம் கூறுகிறது.
இந்த ஜோதி தரிசனத்தை கண்டவர்களின் பசிப்பிணி விலகும், துன்பங்கள் பனி போல் நீங்கும். ஜோதி தரிசனத்தை காணும் பக்தர்களுக்கு இருபத்தி ஒரு தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. பரணி தீபம். தீபத் திருநாளன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றி அதன் மூலம் மேலும் ஐந்து தீபங்கள் ஏற்றி பூஜை செய்வர். பின்பு அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்து விடுவர். இதனை ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் தத்துவம் என்கிறார்கள். பரம்பொருளான சிவனே பல வடிவங்களாக அருள்கிறார் என்பதே இந்த நிகழ்ச்சியின் உட்கருத்தாகும். பத்தாம் நாள் அதிகாலை நான்கு மணிக்கு மூலவர் கருவறை முன் மிகப்பெரிய கற்பூரக்கட்டியில் ஜோதி ஒளியேற்றி தீபாராதனை காட்டி அதில் ஒற்றை தீபம் ஏற்றுவார்கள். இந்த ஒற்றை நெய் தீபத்தால் நந்தி முன் ஐந்து பெரிய அகல் விளக்கு ஏற்றுவார்கள். அதன் பின் உண்ணாமுலை அம்மன் சன்னதியிலும் ஐந்து பெரிய அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவார்கள். இந்த பரணி தீபம் காலையில் நடக்கும். பரணி தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை கொண்டு பஞ்சமுக தீபம் ஏற்றப்படுகிறது. பரணி தீபத்தினை இறுதியாக பைரவ சன்னதியில் வைக்கின்றனர்.